வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம கணக்காசிரியர் வகுப்பில் பாடம் நடத்தும் பொழுது தூங்கிய மாணவர் கணக்கு வாத்தியார் நடத்திய கணக்குக்கு விடை கண்டுபிடித்து உலக புகழ் பெற்ற கணித மேதையானது எப்படி என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பாக kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை எடுத்துட்டு ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்தடையும். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் ஒன்று போடுங்க. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போய் பதிவிடுங்க அப்படின்னு கேட்டுட்டு வாங்க அந்த ஆச்சரிய தகவலை பார்ப்போம்.
அது ஒரு கணித வகுப்பு. திடீரென மற்ற மாணவர்களின் சலசலப்பு சத்தம் கேட்டு கண்விழித்தான் அந்த மாணவன். கணித வகுப்பு முடிந்து பேராசிரியர் வெளியேறியிருந்தார். முக்கியமான கணித வகுப்பை கவனிக்காமல் தூங்கிய நினைத்து வெட்கப்பட்டுக் கொண்டே கரும்பலகையே பார்த்தான். பேராசிரியர் கரும்பலகையில் இரண்டு கணிதங்களை கேள்வியாக எழுதி வைத்திருந்தார். அவனுக்கு புரிந்து போனது, ஆசிரியர் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். உடனே நோட்டில் அந்த இரண்டு கணித கேள்விகளையும் எழுதி கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். மீண்டும் இரண்டு நாட்கள் கழித்துதான் கணித வகுப்பு வரும். அதற்குள் அதற்கு விடை எழுதிவிடலாம் என நினைத்து வீட்டில் உட்கார்ந்து கணக்கிற்கு விடை எழுதி பார்த்தான். வரவில்லை. வகுப்பறையில் பாடத்தை கவனிக்காமல் போனது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை எண்ணி தன்னைத்தானே நொந்து கொண்ட அந்த மாணவனுக்கு யாரிடம் விடை கேட்பது என்றும் தெரியவில்லை. தொடர்ந்து இரண்டு நாட்கள் நூலகத்திற்குச் சென்று புத்தகங்களை எடுத்து அதிசிரத்தையுடன் படித்து கடுமையாக போராடியதில் ஒரு கேள்விக்கான விடை கிடைத்தது. இன்னொரு கேள்விக்கு தீர்வு காண்பதற்கு அவனுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அந்த இரண்டாம் கேள்விக்கு பதில் எழுதாமல் போனதற்கு கடுமையாக திட்டு கிடைக்கும் என நினைத்துக் கொண்டே இரண்டு நாட்கள் கழித்து வகுப்பறையில் உட்கார்ந்திருந்தான் அந்த மாணவன். கணித பேராசிரியர் வந்தார். பாடங்களை நடத்தினார். வகுப்பு முடிந்ததும் வெளியே கிளம்ப தயாரானார். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அசைன்மெண்ட் கொடுத்ததையே பேராசிரியர் மறந்துவிட்டாரோ என்று எழுந்து பேராசிரியரிடம் சொன்னான். சார், நீங்க அசைன்மெண்டாக கொடுத்த இரண்டு வினாக்களில் ஒன்றுக்கு விடை எழுதிவிட்டேன். மற்றொன்றுக்கு விடை எழுத நேரம் கிடைக்கவில்லை. எனக்கு இன்னும் இரண்டு நாட்கள் கூடுதல் அவகாசம் கொடுத்தால் அதற்கும் விடை எழுதிவிடுவேன் என்றான். பேராசிரியர் அதிர்ச்சியாய் அவனிடம், என்ன சொல்ற? நான் அசைன்மெண்ட் எதுவும் கொடுக்கவில்லையே. அந்த இரண்டு வினாக்களில் ஒன்றுக்கு விடை எழுதிட்டேன்னு வேற சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியல. அந்த விடைத்தாளை காட்டு பார்ப்போம் என ஆசிரியர் கேட்க மாணவன் காட்டினான். படித்து பார்த்த பேராசிரியர் அதிர்ந்து போனார். இதுக்கு விடை எப்படி கண்டுபிடிச்ச? அந்த மாணவன் உண்மையை ஒத்துக்கொண்டான். நீங்க பாடம் எடுத்தபோது என்னையும் அறியாமல் உறங்கிவிட்டேன். மற்ற மாணவர்களிடம் இந்த வினாக்களுக்கு விடை கேட்பதற்கும் நீங்கள் வகுப்பறையில் என்ன பாடம் நடத்தினீர்கள் என்பதை கேட்டு தெரிந்து கொள்வதற்கும் நேரம் கிடைக்கவில்லை. அதனால் நானாக முயற்சி செய்து பல புத்தகங்களை படித்து விடை எழுதினேன். பேராசிரியர் அவனை கட்டிப்பிடித்துக் கொண்டு ஆனந்த கூத்தாடி சொன்னார், உலகின் மிகச்சிறந்த கணித வல்லுநர்களாலும் தீர்க்கப்பட முடியாத பல கணக்கு வினாக்கள் இருக்கின்றன. அவற்றில் உதாரணமாக இரண்டு கணக்குகளை எழுதுகிறேன் என சொல்லி நான் எழுதிய வினாக்கள்தான் அவை. அதற்கு நீ விடை கண்டுபிடித்திருக்கிறாய் என்பதை நினைக்கும்போது என்னால் ஆச்சரியத்தையும் ஆனந்தத்தையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த மாணவன் முதல் வினாவிற்கு விடை கண்டுபிடித்த நான்கு தாள்கள் இன்னும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றன. அந்த மாணவன்தான் உலக புகழ்பெற்ற அமெரிக்க கணிதவியலாளர் ஜார்ஜ் பெர்னார்ட் டான்சிக். பின்னாளில் அவர் மாணவர்களிடையே உரையாடிய பொழுது, சில நேரங்களில் நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள்தான் நம்மை முன்னேற்றும் படிக்கற்களாக அமைகின்றன. இதற்கு விடை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என எனது கணித பேராசிரியர் சொன்ன வார்த்தைகள் என் காதுகளுக்குள்ளும் விழுந்திருக்குமேயானால் என்னுடைய உளவியலானது நம்மாலும் முடியாது என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். ஆனால் நான் பாடத்தை கவனிக்காமல் தவறு செய்துவிட்டேன் என்கின்ற குற்ற எண்ணமே என்னை தனிச்சையாக போராட வைத்தது. அந்த போராட்டமே பல சிக்கலான கேள்விகளுக்கு தீர்வு காண வைத்தது. இது கணித விடைக்கு மட்டுமான பதில் அல்ல, அனைத்து பிரச்சனைகளுக்குமான பதில். அதனால் சில நேரங்களில் நீங்கள் காதுகளை மூடிக்கொள்வதும் நல்லதுதான். மற்றவர்களின் விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லதுதான். மற்றவர்களின் எண்ணங்களையும் முடிவுகளையும் நமக்குள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லதுதான். ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறவிட்டால் மறு சந்தர்ப்பத்தை நீங்களே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி உருவாக்கி நீங்கள் அதில் உங்கள் உழைப்பையும் செலுத்திவிட்டால் உலகத்தில் விடை காண முடியாத வினாக்களுக்கு விடை காணும் ஒவ்வொரு நேரத்திலும் நீங்களும் ஜார்ஜ் பெர்னார்ட் டான்சிக் தான்.
வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு புதிய தகவலோடு, வேறொரு நிகழ்வோடு, வேறொரு சினிமா விமர்சனத்தோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.